உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய பகவத்கீதை கூறும் முக்கியமான வாழ்க்கை தத்துவங்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உபதேசம். உங்களிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்வதை விடுத்து கிடைத்தவற்றை வைத்து பொறுமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும்.
நம்மைப் பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன?
நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திடப் போகிறார்கள்? அடுத்தவரை ஆனந்தத்தில் ஆழ்த்திப் பார்ப்பதென்பது ஆண்டவன் சேவைக்கும் அப்பாற்பட்டதாகும். எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஏதுவாக இருக்குமா என்று சிந்தித்து செயல்படுவோமாயின் சிந்தனைகள் அனைத்தும் சிற்பியின் சிற்பம் போல் சிறந்து விளங்கும். ஆட்கொள்பவனும் இறைவனே, ஆட்டுவிப்பவனும் இறைவனே. அதை மறந்து அகங்காரத்திலும் ஆணவத்திலும் ஆடுபவர்களே மனிதர்கள் ஆவர். உயர்நிலையை அடைவதைக் காட்டிலும் மிகவும் கடினமான இலக்கு யாதெனில் சமநிலையை அடைந்து சாகசம் புரிவதே ஆகும். ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல, விழுந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதே பெருமை. சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவரை அப்படியே விட்டுவிட வேண்டும். ஏனெனில் அவர்களால் செய்ய முடிந்த ஒரே விஷயம் அது மட்டுமே. உங்கள் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உங்களுக்கில்லை, நிராகரித்தவருக்கே. அழகு முகத்தில் மட்டும் இல்லை, பல நேரங்களில் மனதில், சில நேரங்களில் வார்த்தைகளில். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டுக் கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகி சென்றவரை என்றுமே தேடி அலையாதே, நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது, உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. கீதையின் பாதை. பிறிதொருவனுடைய கடமையை ஏற்று அதை நன்றாகச் செய்தாலும் அதைவிடச் சிறந்தது தன்னுடைய கடமையில் ஈடுபட்டிருப்பதே. அது முறையாக ஆற்றப்படாவிடினும் அதுவே சிறந்தது.
நீ தேவைப்படாதவரை உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். உன் தேவை வேண்டுமெனில் உடனே உன் புகழ் பாடுவர். அதில் மயங்காதிரு. உன்னை விலக்கியவர்களுக்கு எப்போது உன் உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை நீ ஒதுக்கிவிடு. அவர்களது வழியிலேயே அவர்களுக்கு பாடம் கற்பித்துவிடு. எதுவாயினும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகின்றது. ஆசைகள் நிராசைகளாய் மாற முக்கிய காரணம் அவை பெரும்பாலும் பேராசைகளாய் இருப்பதே. மற்றவர்களுக்கு தீமை செய்யும்போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே விதைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று. யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே. அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும். நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். கர்ம வினை பலனே ஒருவர் வாழ்வை நிர்ணயிக்கின்றது. நல்ல புரிதல் இருக்கும் இடத்தில் பிரிதல் இருக்காது.